தமிழகத்தில் உள்ள 669 அரசு பள்ளிகளில் ஒற்றை இலக்கத்தில் தான் மாணவர் எண்ணிக்கை இருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. கடந்த 15 ஆண்டுகளில் 40 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருப்பதும் இந்த RTI ஆவணம் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இந்த பதிலை பள்ளிக்கல்வித்துறை அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கீதனிடம் கேட்கலாம். கீதன், இப்ப 669 பள்ளிகள்ல ஒற்றை இலக்கத்துல மாணவர் எண்ணிக்கை என்றால் அந்த பள்ளியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து வருவது என்பது ஒரு கண்கூடாக தெரிகின்ற ஒன்று. தனியார் பள்ளிகள் மீதான மோகத்தின் காரணமாக அரசு பள்ளிகளை விடுத்து மாணவர்கள் தனியார் பள்ளிகளை நோக்கி செல்கின்றனர். கடந்த 2018-19 ஆண்டுகளில் அப்போதைய கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். குறிப்பாக 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைவாக உள்ளதாகவும் அந்த பள்ளிகளை நூலகமாக மாற்றப்போவதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் கடுமையான எதிர்ப்புகள் வந்த நிலையில் அந்த முடிவை அப்போதைய அரசு திரும்ப பெற்றது. இந்த நிலையில் நாம் பள்ளிக்கல்வித்துறையிடம் ஒரு தகவலை கேட்டிருந்தோம். குறிப்பாக தமிழகத்தில் இதுவரை எத்தனை அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன என்பது குறித்து கேட்டிருந்தோம். அதற்கு வட்டார கல்வி அலுவலகங்கள் வாயிலாக சுமார் 300க்கும் அதிகமான தகவல் அறியும் உரிமை சட்ட ஆவணங்கள் மூலமாக அவர்கள் அந்தந்த ஒன்றியங்கள் அளவில் எவ்வளவு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன என்ற விவரங்களை நமக்கு அளித்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இதுவரை 40 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் அதிக அளவில் பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த பகுதிகளில் 5 பள்ளிகள் என்ற அளவில் அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. அதே போல 669 அரசு பள்ளிகளில் இந்த தொடக்க பள்ளிகளில் குறிப்பாக இந்த மாணவர் சேர்க்கை என்பது 10க்கும் குறைவாக ஒற்றை இலக்கத்தில் இருந்து வருகின்றன. அதாவது குறிப்பாக அரசு பள்ளிகளில் மாணவர்கள் விரும்பி சேராதது, கட்டமைப்பு வசதிகள் இல்லாதது, தனியார் பள்ளிகள் அதிக அளவில் தமிழகத்தில் கடந்த ஆண்டுகளில் தொடக்கப்பட்டது, அரசும் பள்ளிக்கல்வி அரசு பள்ளிகளை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்காதது போன்ற பல்வேறு காரணிகள் இந்த அரசு பள்ளிகள் மூடப்பட்டதன் பின்னணியில் இருக்கின்றன. எனவே இது வரும் காலங்களில் அரசு உரிய நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டுமே இந்த 669 பள்ளிகளும் மூடப்படாமல் தடுக்க முடியும் என்பதே யதார்த்தமான உண்மை.
LKG UKG தொடர்பான ஒரு அறிவிப்பில் சுமார்